வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த படிவத்துடன் எவ்வித ஆவணங்களையும் சமர்ப்பிக்க தேவையில்லை என்று தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் மீண்டும் தெளிவுபடுத்தியிருக்கிறார். கடந்த 4ஆம் தேதி முதல் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. வீடு வீடாகச் சென்று விண்ணப்ப படிவங்களை வழங்கி நிரப்பி அவற்றை பெறும் பணியில் வாக்குச்சாவடி அலுவலர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். படிவங்களை தவறுதலாக பூர்த்தி செய்து முகாமிற்கு எடுத்து வரும் பொதுமக்களின் படிவங்களை வாக்குச்சாவடி அலுவலர்கள் ஒயிட்னர் மூலம் திருத்தி எழுதுவதாக விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. படிவங்கள் சரியாக நிரப்பி இருப்பின் ஆவணங்கள் ஏதும் பெறக்கூடாது என தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தும் ஆவணங்களை கொண்டு வரும்படி வாக்காளர்களை அலுவலர்கள் திருப்பி அனுப்புவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தின் எக்ஸ் பக்கத்தில் விளக்கம் அளித்திருக்கும் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த படிவத்துடன் எவ்வித ஆவணங்களையும் சமர்ப்பிக்க தேவையில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். கணக்கீட்டு படிவங்களில் வாக்காளர்கள் தங்களது சரியான விவரங்களை வாக்குச்சாவடி அலுவலர்களின் உதவியுடன் நிரப்பி சமர்ப்பிக்கலாம் என்றும் தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்திருக்கிறார்.